வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாது நண்பா. ஸோ வாங்கப்பா, நம்ம வந்து 10ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்தலாம். 10ஆம் தேதி ரிசல்ட்டு 561 அப்படின்ட்டு இறங்கியிருக்கு. ஸோ இது வந்து முன்னாடி ரெண்டு இந்த வாரத்திலே 161 இறங்குச்சு. இப்போ அதே நம்பரு திருப்பி இறங்கிடுச்சு நம்பர். ஸோ நம்ம வந்து அடித்த நம்பரே அடிக்காமல் ஒன்றுமே வெற்றிகள் இல்லை. ஸோ நம்ம வந்து கொடுத்ததில் வந்து ஏ போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ ஏ போர்டில் 5 வச்சு தான் ஃபுல்லாக கொடுத்தான், 5 மட்டும் பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி நம்பர் வெற்றிகள் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைம்பா. ஸோ எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. ஸோ 11ஆம் தேதி ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம்பா. ஸோ இன்னும் ஒரு வாரத்தில் கண்டிப்பாக ஒரு ஃபுல் வின்னிங் கொடுக்க முயற்சி. ஸோ நம்ம வந்து 11ஆவது மாதமும் ஃபுல் வின்னிங் கொடுத்தான். இப்போது 12ஆவது மாதமும் வின்னிங் ஃபுல் வின்னிங்கு கொடுத்துட்டான். 3ஆம் தேதியே வின்னிங் கொடுத்துட்டான். ஸோ பார்ப்போம்பா, இந்த மாதம் அதாவது இந்த வாரத்தில் ஒரு வின்னிங் கொடுக்க முயற்சி பண்ணுவோம்பா. ஸோ வாங்க கெஸ்ஸிங்கை பார்க்கலாம்பா. KL 11/12/2024க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம KL king Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஸோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 0 இல்லை 9 2. ஸோ இதுதான் ஏ போர்டில் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும்பா. ஏ போர்டில் 0 9 2, பி போர்டில் 1 9 0, சி போர்டில் 2 9 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி பார்த்தீங்கன்னா 0 வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம்ப்பா. சப்போஸ் 9 2 வந்துச்சுன்னா ட்ரை பண்ணலாம். நம்ம 0 வச்சு ட்ரை பண்ணலாம். 0 12 0 92, அதே 92 மாற்றி வைக்கணும். நம்ம 0 29 0 30 0 53 0 14 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு 9 2 அப்படின்ட்டு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு 9 2 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்ம 4 நம்பர்ஸ் கணிப்பாக பார்த்துருவோம்ப்பா. ஸோ 4 நம்பர்ஸில் என்ன கிடைக்குன்னா 692 592 586 290 அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்துக்கிட்டோம்னா ஏபியில் 69 59 58 29 அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஏபி ஏசியில் 62 52 56 20 நம்பர் ஏசி. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு நம்பரை ட்ரை பண்ணோம்னா ஒரு ஃபுல் வின்னிங்காக வாய்ப்பு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ சப்போஸ் உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆனால் மட்டும் ப்ளே பண்ணுங்கப்பா. ஸோ 586 290. ஸோ இங்கே கூட எடுத்து எழுதுகிறோம்.
ஸோ நம்பர்ஸ் அதிகமாக வரும். அதனால தான் கணிப்பில் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. 586 092. ஸோ இது கணிப்பில் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. ஸோ நம்ம இதில் வந்து என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா 092, 029 இல்லை 209. ஸோ இந்த மூணு நம்பரில் வர்றதுக்கு. ஸோ அதனால் பாக்ஸாக கணிப்பில் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா. புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ வெற்றி பணம், அதாவது நம்ம லாஸ்ட் டைம் கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அது மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் தொடர்ந்து நீண்ட நாட்களாக கொடுத்துக்கிட்டு வரோம். ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வெற்றி பணம் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க. நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.